பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வு ரிசல்ட்டு இன்னைக்கு வெளியானது. அதுதான் இப்போ சோசியல் மீடியாவில் வைரலாகிறது. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுக்கான டென்த்து பொதுத் தேர்வு ரிசல்ட்டு வெளியாகிருக்கு. அதில் பார்த்தீங்கன்னா பிரபல தொலைக்காட்சியில் ஒளிபரப்பான சூப்பர் சிங்கர் நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட ஹர்ஷினி நேத்ரா அவங்க டென்த்து எக்ஸாம் எழுதியிருக்காங்க. அவங்க இந்த எக்ஸாமில் பாஸ் பண்ணிட்டாங்க. அவங்க என்ன மார்க் வாங்கியிருக்காங்க என்ன அப்படிங்கிற முழு தகவலையும் இப்போ இந்த வீடியோவில் பார்க்கலாம். பிரபல தொலைக்காட்சியில் ஒளிபரப்பான சூப்பர் சிங்கர் நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டவங்க தான் ஹர்ஷினி நேத்ரா. இவங்க இந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டது மூலம் மிகவும் பிரபலமாயிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். ஹர்ஷினி மித்ரா அவங்க டென்த்தில் என்ன மார்க் வாங்கியிருக்கா அப்படின்னா, அதாவது லாங்குவேஜில் நூறுக்கு எழுபத்தஞ்சு மார்க்கும், இங்கிலீஷில் நூறுக்கு எழுபத்தி மூணு மார்க்கும், மேக்ஸில் நூறுக்கு எழுபத்தஞ்சு மார்க்கும், சயின்ஸில் நூறுக்கு எண்பத்தோரு மார்க்கும், சோசியல் சயின்ஸில் எழுபது மார்க்கும், ஆக மொத்தம் ஐநூறுக்கு முந்நூற்றி எண்பத்தி நாலு மார்க்கு வாங்கி பாஸ் ஆகியிருக்காங்க. இந்த நிலையில் செய்தியாளர்கள் ஹர்ஷினி மித்ராவை சந்தித்து பேட்டி எடுத்திருக்காங்க. அந்த பேட்டியில் ஹர்ஷினி மித்ரா என்ன பேசியிருக்காங்க அப்படின்னா, நான் சூப்பர் சிங்கர் நிகழ்ச்சியில் இருந்ததுனால தான் என்னால் அதிகமாக படிப்பில் கவனம் செலுத்த முடியல அப்படின்னும், படிப்புலையும் சரி பாடலும் சரி நான் ஒரே மாதிரி தான் கவனம் செலுத்தினேன். அதாவது நான் டென்த்தில் நானூற்றி ஐம்பதுக்கு மேலே மார்க் வாங்கினு ஆசைப்பட்டேன். அதாவது சூப்பர் சிங்கர் நிகழ்ச்சியில் கலந்துக்கிறதுனால என்னால் அதிகமாக படிப்பில் கவனம் செலுத்த முடியலன்னு ரொம்ப வருத்தப்பட்டு பேசினாங்க. இருந்தாலும் செய்திகளும் சரி ரசிகர்களும் சரி நீங்கள் எடுத்திருக்க மார்க்கு நல்ல மார்க் தான் அப்படின்னு சொல்லிட்டு ஹர்ஷினி மித்ராவை பலரும் பாராட்டி வராங்க. எங்களுடைய சேனல் சார்பாக ஹர்ஷினி மித்ராவுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்களை எங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம எங்கள் Red Apple two point ஜீரோவில் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.